SENKOTTAIYAN, SENTHIL BALAJI, VELUMANI கொங்குவை கைப்பற்றப் போவது யார்? வெளியான சர்வே ரிப்போர்ட். டெல்டா சென்னை எப்படி திமுக கோட்டை என்று வர்ணிக்கப்படுகிறதோ அதே போன்றுதான் தென் மாவட்டமும் கொங்கு மண்டலமும் அதிமுக கோட்டை என்று வர்ணிக்கப்படும். அதிமுக நிறுவனர் எம்ஜிஆருக்கு அரசியலில் அங்கீகாரம் கொடுத்தது தென் மாவட்டம்தான். அதனைத் தொடர்ந்து ஜெயலலிதா இருக்கும் தென் மாவட்டம் அதிமுகவுக்கு ஆதரவாகத்தான் இருந்து வந்தது. அதனைத் தொடர்ந்து ஜெயலலிதா இருக்கும் வரை தென் மாவட்டம் அதிமுகவுக்கு ஆதரவாகத்தான் இருந்து வந்தது. ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அதிமுகவில் ஏற்பட்ட பிளவு தென் மாவட்டத்தில் திமுகவின் கை ஓங்கி இருக்கிறது. கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் மதுரையில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதியில் பாதிக்கு பாதி அதிமுக திமுக என சம அளவில் வெற்றி பெற்று இருந்தது. இருந்தாலும் மதுரையை தவிர்த்து தென் மாவட்டத்தில் மற்ற பகுதிகளில் திமுகவின் ஆதிக்கமே பெருமளவு கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் இருந்தது. இப்படி தமிழகம் முழுவதும் கடந்த சட்டசபை தேர்தலில் திமுக ஆதிக்கம் செலுத்தி பெரும் வெற்றியை பெற்றாலும் கொங்கு மண்டலத்தின் தலைநகரான கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட 10 சட்டசபை தொகுதியில் ஒரு சட்டசபை தொகுதியில் கூட திமுகவால் வெற்றி பெற முடியவில்லை. மேலும் கொங்கு மண்டலத்தின் மற்றொரு மாவட்டமான ஈரோட்டில் உள்ள 8 சட்டசபை தொகுதியில் திமுக வெறும் 3 தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. அதிமுக கூட்டணி 5 தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தது. இதில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற பாஜக தமிழகம் முழுவதும் 20 தொகுதியில் போட்டியிட்டதில் 4 தொகுதியில் வெற்றி பெற்றது. அந்த 4 தொகுதியில் 2 தொகுதி கொங்கு மண்டலத்தில் அடங்கும். அந்த வகையில் கொங்கு மண்டலத்தில் பாஜக வெற்றிக்கு அதிமுகவின் வாக்கு வங்கியும் முக்கிய காரணமாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் கடந்த 2021 சட்டசபை தேர்தலின் முடிவுகளுக்கு பின்பு கொங்கு மண்டலத்தில் அதிகம் கவனம் செலுத்த தொடங்கினார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். செந்தில் பாலாஜியை கொங்கு மண்டலத்தில் முன்னிறுத்தி வரும் 2026 சட்டசபை தேர்தலில் கொங்கு மண்டலத்தை அதிமுகவிடம் இருந்து கைப்பற்றி விட வேண்டும் என்பதற்கான வேலைகள் கடந்த 4.5 ஆண்டுகளாக தொடர்ந்து திமுக தரப்பில் இருந்து தீவிரம் காட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அதிமுகவின் கொங்கு மண்டல தளபதியாக திகழ்ந்து வரும் SP Velumani, திமுகவின் கொங்கு மண்டல தளபதியாக முன்னிறுத்தப்பட்டு வரும் செந்தில் பாலாஜி ஆகிய இருவரில் யார் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் தங்கள் பலத்தை நிரூபிக்கப் போகிறார்கள் என்கிற பரபரப்பு நீடித்து வந்தது. இப்படி ஒரு சூழலில் அதிமுகவில் கொங்கு மண்டலத்தில் அதிமுக்கிய தலைவரும் சுமார் 50 வருட அரசியல் அனுபவம் கொண்ட மூத்த தலைவருமான செங்கோட்டையன் தவெகவில் இணைந்துள்ளது கொங்கு மண்டல அரசியலையே திருப்பி போட்டுவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும்.
தற்பொழுது கொங்கு மண்டலத்தின் மும்முனை போட்டி மிக கடுமையாக உருவெடுக்க தொடங்கியுள்ளது. செங்கோட்டையன் தவெகவில் இணைந்துள்ளது அதிமுகவிற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்பது மறுப்பதற்கு இல்லை. என்றாலும் கூட அதிமுகவில் கொங்கு மண்டலத்தில் இருக்கும் கரூர் விஜயபாஸ்கர், எடப்பாடி பழனிசாமி, SP Velumani இப்படி ஒவ்வொருத்தரும் செல்வாக்கு உடைய அரசியல் தலைவர்கள். ஆனால் கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையன் தவிர்த்து தவெகவில் சொல்லும்படியாக யாரும் இல்லை. அதனால் தனி ஒருவராக செங்கோட்டையன் எதிர்கொள்ள இருக்கும் சவால்கள் அதிகமாக உள்ளது. இந்த நிலையில் senthilbalaji, SP Velumani, Sengottaiyan என மூவருமே யாருக்கும் யாரும் சளைத்தவர்கள் இல்லை என்பது போன்ற கொங்கு மண்டலத்தில் வரும் 2026 சட்டசபை தேர்தல் மிக கடுமையான போட்டியாக அமையும் என்கிறது கொங்கு மண்டல சர்வே ரிப்போர்ட்.